முதலாவது கேள்வி என்னென்னு கேட்டால், சிதம்பரத்திலேருந்து ஹஸ்ஸான்கிற சகோதரர் கேட்குறாரு. அதாவது மதுபானம் அருந்துற ஒருவர் அருந்தினாரேயானால் அவருடைய 40 நாட்கள் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது என்று நசையில் ஒரு ஹதீஸ் இருக்கிறது, இது சரியா அப்படின்னு கேட்குறாரு. அப்படி ஒரு ஹதீஸ் இருக்கிறது. என்ன ஹதீஸு? லா யஷ்ரபுல் ஹம்ர ரஜுலுன் மின் உம்மத்தி, எனது உம்மத்திலிருந்து ஒரு மனிதன் மதுபானம் அருந்துவதில்லை. யக்பலுல்லாஹு மின்ஹு சலாத்த அர்பைன யௌமன், 40 நாள் தொழுகையை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வதும் இல்லை, இவன் அருந்துவதும் இல்லை, அல்லாஹ் ஏற்றுக்கொள்வதும் இல்லை என்று சொன்னால், எவனாச்சும் ஒருத்தன் மதுபானத்தை ஒருக்க அருந்தி விட்டான் என்று சொன்னால் 40 நாளைக்கு அவனுடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது அப்படின்னு வருது. ஹதீஸு அறிவிப்பாளர்லாம் கரெக்டாக இருக்குது. சரி, அதே மாதிரி இதே கருத்தில் வந்து ஹாக்கிமில் என்ன இருக்குது, ஒரு ஹதீஸ் வருகிறது. இது 3 தடவைக்கு இப்படி ஏற்றுக்கொள்ளப்படாது, 4வது தடவை இப்படி செஞ்சானேயானால் அவனுக்கு வந்து அல்லாஹ் வந்து என்ன செய்வான், சீல் சிரத்தை தான் நரகத்தில் கொடுப்பான் அப்படிங்கிற ஒரு விஷயம் சேர்த்து ஹாக்கிமில் வருகிறது. அதே மாதிரி அதே ஹாக்கிமில் இன்னொரு ஹதீஸ் என்ன வருதுன்னு கேட்டால், மண் ஷரிபல் ஹம்ர ஃபஜ்லிது, யார் ஒருத்தன் மதுபானத்தை அருந்துகிறானோ ஃபஜ்லிதுஹு, அவனுக்கு கசையடி கொடுங்கள். ஃபைன் ஷரிப ஃபஜ்லிதுஹு, மறுபடி அருந்தினால் மறுபடி கசையடி கொடுங்கள். ஒயின் ஷரிப ஃபஜ்லிதுஹு, மூணாவது தடவை அருந்தினால் ஃபஜ்லிதுஹு, அவனுக்கு கசையடி கொடுங்கள். ஃபைன் ஷரிப, நாலாவது தடவை அருந்தினானேயானால் ஃபக்துலூஹு, ஆளை கொன்று விடுங்க. அப்படி அந்த மதுபான சம்பந்தமாக எப்படிலாம் வருதுன்னு கேட்டால், 40 நாள் தொழுகை ஏற்றுக்கிற மாட்டான்னு ஒன்று வருது. அதில் வந்து 3 தடவை 40 நாளுக்கு ஏற்றுக்கிற மாட்டான், நாலாவது தடவை கொடுத்து விட்டான்னு சொன்னால் அவன் நரகத்துக்கு தான் போவான்ற ஒரு அதிசயம் ஹாக்கிமில் வருது. ஹாக்கிமில் இன்னொரு அதிசயம் என்ன வருதுன்னு கேட்டால், 3 தடவை குடித்தான்னா அவனுக்கு கசையடி, நாலாவது தடவை குடித்தான்னு சொன்னால் ஆளுக்கு மரண தண்டனை என்கிற, அதுவும் சரியான ஹதீஸ் தான் அறிவிப்பாளர் வகையில் அப்படி ஒன்று வருது. அப்போ இந்த ஹதீஸ் வச்சு பார்க்கும் பொழுது இதனுடைய மீனிங்கை சிந்திச்சு முதல்ல பார்க்கணும். இது வந்து ஹதீஸ் சரியாக இருக்குது. சரியாக இருந்தால் என்னுடைய கருத்து என்ன, ஒருத்தன் குடிச்சு விட்டாங்க, குடிச்சு விட்டா கொஞ்சம் 6 மணி நேரத்தில், 4 மணி நேரத்தில், 5 மணி நேரத்தில் போதை தெளிஞ்சிரும், நார்மலுக்கு வந்துடுவான். இதுக்கடுத்து 40 நாளைக்கு அவன் தொழுகை ஏற்றுக்கிறப்படாதுன்னா அவன் தொழுவானா? அப்புறமேலு தொழுதான் ஏற்றுக்கிறப்படாத. அப்போ 40 நாளைக்கு ஏற்றுக்கிறப்படாது. ஏற்றுக்கிறாம போய் முட்டி முட்டிட்டு வரணும். ஏற்றுக்கிறாதுன்னு சொல்லிவிட்டால் அவன் போய் பள்ளியாசலில் முட்டி முட்டிட்டு வர்றதுக்கு ஒருத்தன் போவானா? அல்லாவை தொழுகிறது எதுக்கு? அதுக்கு நன்மை கிடைக்கிறதுக்கு, அல்லாஹ் ஏற்றுக்கிறதுக்கு தானே போகிறான். அப்போ 40 நாளைக்கு ஏற்றுக்கிறப்படாதுன்னு சொன்னால், அப்போ ஒருத்தன் மதுபானம் அருந்திட்டான் என்று சொன்னால் அவன் நல்ல திருந்தி வருவதற்கு நல்லவனாக இருக்கிற வாசல் அடைக்கப்படுற ஒரு கருத்தை இது தருகிறது. இதன் பிரகாரம் அவன் தொழ வேண்டிய தேவையில்லை. எதுக்கு தொழணும்?
அவனுக்கு ஏற்றுக்கொள்ளப்படாதுன்னு சொன்னீங்கன்னா, ஒரு மதுபானம் அருந்தினால்னு சொன்னால் மதுபானத்துக்கு உரிய தண்டனையை சொன்னால் நம்ம ஏற்றுக்கலாம். இன்னொரு அடிப்படை என்ன இருக்குன்னா, இஸ்லாத்தில் வந்து ஒரு தீமை செஞ்சான்னு சொன்னால் அந்த தீமைக்காக வேண்டி வேறு நன்மைகள் அழியுமான்னா அழியாது. அந்த நன்மைக்கு உரிய கூலியை தனியாக அல்லாஹ் கொடுப்பான், அந்த தீமைக்குரிய தண்டனை அல்லாஹ் தனியாக கொடுப்பானே தவிர. அதனால தான் ஏற்கனவே ஒருக்கா சொல்லியிருக்கிறோம், புகாரில் வரக்கூடிய ஹதீஸு, மண் திறக்க சலாத்தல் அசரி, யார் ஒருத்தன் அசர் தொழுகை விட்டு விட்டானோ ஃபகத் ஹபித்த அமலுஹு, அவனுடைய அமலெல்லாம் நாசமாகிவிட்டது. புகாரில் 553வது ஹதீஸில் இருக்கிறது. அப்போ இதுக்கு என்ன அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒருத்தன் அசர் தொழுகை 50 வருஷம் ஒழுங்காக தொழுதுட்டு வந்தான், ஒரு வேளை விடமாட்டான், ஒரு நாள் அசர் தொழுவலை, இவனுடைய எல்லா அமலும் போயிடுச்சு. இப்போ அந்த ஹதீஸ் படி சரியான சனது உள்ள ஹதீஸ் தான். ஆனால் அதனுடைய கருத்து என்ன ஆகுது? ஒரு நாள் அசர் தொழுகை விட்டதுக்காக வேண்டி அவனுடைய அமல் என்ன செஞ்சிருச்சு? அவனுடைய எல்லா அமலும் அழிந்து விடுகிறது. அதன் காரணமாக அவனுடைய அமல்கள் எல்லாம் அழிந்து விடுகிறது என்று இந்த ஹதீஸ் சொல்லுகிறது. அப்போ அசர் தொழுகையை விட்டால் எல்லா அமலும் அழியுமா? ஒருத்தன் குடித்தான்னு சொன்னால் 40 நாள் தொழுகை அழியுமா? இது எல்லாம் இதே கான்செப்ட் என்ன வருது? ஒருத்தன் ஒரு தப்பு செஞ்சான்னு சொன்னால் அந்த தப்புக்கு தண்டனைன்னு வருவது அல்லாவுடைய ஸ்டைல். தப்புக்கு தண்டனைன்னு வராமல் அந்த தப்பு செஞ்சால் நல்லதும் சேர்ந்து உனக்கு இல்லாமல் போயிடும். 40 நாளைக்கு நீ தொழுதாலும் சரி அது அழிஞ்சு விடுகிறது, காலமெல்லாம் தொழுத எல்லா வணக்கமும் அழிஞ்சு போய் விடுகிறது அப்படின்னு சொல்வார்களே ஆனால், சொல்லுமையானால் அந்த ஹதீஸை நம்ம ஆய்வு செய்ய வேண்டிய ஒரு நிலையில் இருக்கிறது. அப்போ அதன்படி பார்க்கும் பொழுது அப்போ நீங்கள் குர்ஆன் ஹதீஸ்லேருந்து எடுத்து பார்த்தோம்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய தன்மை என்ன இருக்குது என்று கேட்டால், 11வது சூறா, இந்த ஹதீஸ் தனியாக வச்சுக்கிறங்க. இப்போ ஒருத்தர் மதுபானம் அருந்திட்டு தொழு வர்றான், திருந்தி தானே வர்றான், நல்லா தப்பு செஞ்சுட்டேன் திருந்தனம், திருந்தாட்டி அதுக்கு ஏற்றுக்கிறப்படாதுன்னா அது ஓகே. திருந்தலை, நான் அப்படி தான் குடிப்பேன், தொழுதுட்டு போய் மரம் குடிப்பேன் அப்படின்னு வந்தான்னு சொன்னால் அது ஓகே. இவன் வந்து திருந்தி தொழ வந்தாலும் 40 நாளைக்கு ஏற்றுக்கிறப்படாதுங்கிறது தான் அது உள்ள வாசகம். 40 நாளைக்கு ஏற்றுக்கிறப்படாதுன்னு சொன்னால் அல்லாஹ் வந்து அப்படி ஆக்குவானான்னு கேட்டால் அல்லாஹ் அப்படி ஆக்க மாட்டான். ஏன் ஆக்க மாட்டான்னு கேட்டால் நிறைய வசனங்கள் அதுக்கு இருக்கிறது. 11வது சூறாவில் 114வது வசனத்தில் என்ன இருக்குன்னு கேட்டால், அக்மி சலாத்த, நீ தொழுகை நிலைநாட்டு, தரஃபையின் நகாரி, பகலின் இரு ஓரங்களிலேயும், ஒரு சுலபம் என லைலி, இரவில் ஒரு பகுதியிலையும் தொழுகை நிலைநாட்டு, இன்னல் ஹசனாத்தி, நன்மைகள், யுதுகிபுன செய்யாத்தி, தீமைகளை அழிச்சிரும். தீமை வந்து நன்மையை அழிக்காது, அல்லாஹ்வுடைய ஸ்டைலில். நன்மையை செஞ்சான்னு சொன்னால் தீமையை அழிச்சிரும். தண்ணி அடிச்சுட்டான், தெரிஞ்சிட்டான், தொழுதுட்டான்ல, இந்த தொழுகை வந்து அவன் தண்ணி அடித்த பாவத்தை அழிக்கும். மாற்றி தான் அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ்வுடைய ஜட்ஜ்மெண்ட் குர்ஆன் பூரா தேடி பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த ஒரு தீமையும் சில தீமைகள் நன்மை அளிக்கும் இருக்குது. அது என்ன தீமைன்னு கடைசியாக சொல்கிறான். சில தீமைகள் நன்மை அளிக்கும் இருக்கிறது. பொதுவாக எல்லா தீமையும் அழிக்குமான்னு அழிக்காது. வேறு எப்படி இருக்கிறது? நீங்கள் செய்யக்கூடிய நன்மைகள் வந்து தீமையை தான் அழிக்கும். அப்போ குடிக்கிறான், தொழுவுறான், இப்போ எது எதை அழிக்கும்?
அவன் தொழுதது வந்து தொழுகையை பற்றி தான் இது பேசவும் செய்கிறது. தொழுகையை நிலைநாட்டுவீராக, பகலின் இரு ஓரங்களிலேயும் இரவின் ஒரு பகுதியிலையும் தொழுகை நிலைநாட்டு, நன்மைகள் வந்து தீமையை அழிச்சிரும். அப்போ நீ நன்மையை செஞ்சிட்டேன்னு சொன்னால் அந்த ஏற்கனவே தப்பு செஞ்சில அந்த தப்பை தௌபா அது பரிகாரம் ஆயிக்கிறோம் அப்படின்னு சொல்லி 11வது சூறாவில் 114வது வசனத்தில் இருக்கிறது. இது எதற்காக அருளப்பட்டுச்சு என்று சொன்னால், இது அருளப்பட்டதுக்கு ஒரு வரலாற்று சம்பவம் இருக்கிறது. இது புகாரில் 526வது ஹதீஸில் இருக்கிறது. என்ன இருக்குன்னா, இப்னு மசூத் அறிவிக்கிறாங்க, அன்ன ரஜுலன் அசாப மினிம்ராத்தின் குபலத்தன், ஒரு மனிதர் வந்து ஒரு பெண்ணை முத்தமிட்டு விட்டார். முத்தமிட்டுட்ட உடனே பெண்ணை அந்நிய பெண்ணை, அதான் குற்றமாகும், மனைவி தான் வர மாட்டார்ல. அப்போ அசாப மினிம்ராத்தின் குபலத்தன், தன் மனைவி அல்லாத ஒரு பெண்ணை வந்து முத்தமிட்டு விட்டார். அத்தன் நபியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரசூல்லாட்ட வந்து ஃபஅக்பரஹு, ரசூல்லாட்ட சொன்னார், அல்லாஹ்வுடைய தூதரை நான் இந்த மாதிரி செஞ்சு விட்டேன் அப்படிங்கிறார். அப்போ ஃபஅன்சல் அல்லாஹ், அப்போ அல்லாஹ் இறக்குகிறான் அக்மி ஸலாத்த, இந்த ஆயத்தை நீ தொழுகை நன்மை வந்து தீமைகள் அழிச்சிடறேன், தொழுகை நிலைநாட்டுன்னு சொல்லிட்டோம்னா, அப்போ இந்த வசனத்தை ரசூல்லா சொல்கிறாங்க, நீ முத்தமிட்டியில் தப்பு தான்ப்பா, தொழுதுட்டியில் கணக்கு நேரம் போச்சு ஓடு அப்படிங்கிறாங்க. நீ எப்போ இந்த முத்தமிட்டது குற்றமாக இருக்குதோ அதுக்கு பிறகு பள்ளியாசல் நீ வந்துட்ட, இந்த தொழுகை நிறைவேற்றிட்ட, இந்த தொழுகை வந்து அதை அழிச்சிரும் அப்படின்னு வசனம் இறங்குது. இதுக்கு தான் அந்த வசனம் இறங்குறது. அப்போ காலர் ரஜுலு, அந்த மனிதர் கேட்கிறார், யாரை சொல்லலாம் அல்லாஹ்வுடைய தூதரை, அலி ஹாதா, இது எனக்கு மட்டுமான்னு கேட்குறாரு. இந்த சட்டம் வந்து எனக்கு மட்டும் ஸ்பெஷலாக சொல்கிறீங்களாண்டு. அப்போ கால ரசூல்லா சொல்கிறாங்க, லி ஜமீ உம்மத்தி குல்லிஹும், என்னுடைய உம்மத்து அனைவருக்கும் உள்ளது இது. என் உம்மத்தில் யாராக இருந்தாலும் சரி, ஒரு தவறான காரியத்தை செய்துவிட்டு அதுக்கு பிறகு நல்ல காரியத்தை, குறிப்பாக தொழுகை தான் இறங்குது. ஆனால் மாதம் நன்மைகள் தீமை அழித்து விடும் இருக்கிறது. அப்போ நன்மைகள் எந்த ஒரு நன்மைகளை செஞ்சாலும் சரி, இந்த நன்மைக்கு தான் பவர் கூட. தீமைக்கு வந்து நன்மை அளிக்கிறதுக்கு பவர் கிடையாது, நன்மைக்கு வந்து தீமை அளிக்கிறதுக்கு பவர் அதிகம் என்று இஸ்லாமிய நிலைப்பாடு. அந்த நிலைப்பாட்டின் பிரகாரம் இந்த வசனம் இறங்கியது, இதற்குத்தான் இறங்கியது என்று அதில் வருகிறது. அப்போ இந்த வசனத்தை வச்சு பார்த்தீங்கன்னா, அவன் தண்ணி அடிச்சிட்டான், தொழுகை வர்றான், இப்போ என்ன நடக்கணும்? நன்மை தீமை அழிக்கணும்ல. அப்போ இவனுடைய தொழுகை வந்து அவன் தண்ணி அடித்த குற்றம் வந்து இல்லாமல் ஆக்கிறேன், அது மன்னிக்கப்பட்டதை ஆக்கிறேன் அப்படின்னு சொல்லாமல் தொழுகை நன்மை ஏற்றுக்கிறவே படாதுன்னா அது வந்து அது அல்லாஹ்வுடைய நிலைப்பாட்டுக்கு மாற்றமாக தெரிகிறது. அதே மாதிரி வந்து ஒருவனை தண்ணியை அடிச்சுனா என்ன அளவோ தப்பை செஞ்சிட்டான், அதுக்கு வந்து திருந்திட்டான்னு சொன்னால் அதுக்கு அல்லாட்ட மன்னிப்பு இருக்கா இல்லையா? மன்னிப்புனா எப்படி மன்னிப்பு இருக்கான்? அல்லாஹ் சொல்லிக்கார, இல்லாமன் தாப, தௌபா செஞ்சவனை தவிர, வாமன அமில சாலிகன், நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் செய்தவனை தவிர யார் தப்பு செய்கிறானோ அவன் நரகத்தை அடைவான்னு அல்லாஹ் சொல்லிவிட்டான். சொல்லிவிட்டு உலாயிக்க யுபதிலுல்லாஹு செய்யாத்தியும் ஹசனாத், இவங்களுடைய தீமைகளை நன்மையை அல்லாஹ் மாற்றுவான். யாருக்கு? ஒருத்தன் தப்பு செஞ்சிட்டான், தௌபாவும் செஞ்சிட்டான், நல்லறங்கள் செஞ்சிட்டான், தௌபா செஞ்சு ஒரு நல்லறம் செஞ்சிட்டான். அப்படி செஞ்சிட்டானேயானால் அப்படி வாசகம் வருது, இல்லாமன் தாப, தௌபா செய்தவனை தவிர, ஆமன நம்பிக்கை கொண்டு, அமில சாலிகன் அமலன் சாலிகன் நல்லறங்கள் செய்தவனை தவிர. அவ தௌபா செஞ்சு நல்லறங்கள் செய்தவனாக இருந்தால் அவன் நரகம் செல்ல மாட்டான்னு சொல்லிட்டு வேறு என்ன நடக்கும் என்று கேட்டால், இப்போ உலாய்க்க அவர்கள் பதிலுல்லாஹு செய்யாத்திம் ஹசனாத், அவங்களுடைய செய்யாத்துகளை தீமைகளை ஹசனாத் நன்மையாக எல்லாம் மாற்றிடுவான். கானல்லா கஃபூர ரஹீமா, அல்லாஹ் கஃபூர் மன்னிப்பவனாகவும் ரஹீமாகவும் இருக்கிறான்னு சொல்லி 25வது அத்தியாயத்தில் 68, 69, 70 வசனங்களில் நீங்கள் இதை பார்க்கலாம். அப்போ இது என்ன காட்டுது? இவர் ஒரு தண்ணி மதுபானம் அருந்தி விட்டார், அது தப்பு, குற்றம் செஞ்சிட்டார். செஞ்சு அல்லாஹ் தெரியாமல் செஞ்சிட்டேன், ஒரு நல்லறம் செய்கிறார், நல்லறம் தொழுகை, இது நடந்தால் என்ன நடக்கும்னு அல்லாஹ் சொல்கிறான்னு கேட்டால், இவர் செஞ்ச அந்த தீமை நன்மையாக மாறிக்கிறோம். இங்கே என்ன வருது? நன்மை ஒன்றுமெல்லாம் போதுன்னு வருது. அப்போ நன்மை தண்ணி அடிச்சுட்டு தொழுதான்னு சொன்னால் தொழுகை ஏற்றுக்கிறப்படாதுன்னு சொன்னால் எப்போ பள்ளியாசலுக்கு வராதுன்னு ஆக்குற மாதிரி இருக்குது. ஒருத்தன் தெரியாதனமா தப்பு செஞ்சுட்டான், மதுபானம் அருந்திட்டான், 40 நாளைக்கு ஏற்றுக்கிறப்படாது, ஊரை சுற்றிட்டு வாடாண்டா தொழுகிற பழக்கமும் அவனுக்கு இல்லாமல் போயிடும். சரியா? அவன் தொழுகைக்கு வந்தால் தான் அதை மாற்றும். அப்போ அந்த தொழுகைங்கிற என்ன செய்யணும்னு கேட்டால், அல்லாஹ் வந்து மதுபானம் அருந்தினான்ல, கெட்ட செயல் தானே, அது நல்ல செயல் மாதிரி கணக்கு எழுதிடுவான். அல்லாஹ் தௌபா செஞ்சுட்டான். எப்போ தௌபா செஞ்சு ஒரு நல்லறம் செய்தால், தௌபாவும் செய்துவிட்டு ஒரு நல்ல அமலும் செய்தால் அந்த கெட்ட செயலும் நல்ல செயல் என்று மாறிவிடுகிறது. இப்படி கருணை அல்லாஹ் சொல்கிறான். இந்த ஹதீஸை நேர் மாத்தமாக இதை சொல்கிற கருத்தை பார்க்குறோம். அதே மாதிரி வந்து அல்லாஹ்வுடைய ஒரு தன்மை என்னன்னு கேட்டால், எந்த ஒரு மனிதனுக்கு மறுமையில் கூலி கொடுக்கும்போது சிறிதளவு கூட அநீதி இழைக்கப்பட மாட்டாதுங்கிற கருத்தை பல இடங்களில் அல்லாஹ் சொல்கிறான். துவஃபா குல்லு நஃப்ஸிமா கசபத், ஒவ்வொரு ஆத்மாவும் அது செய்ததற்கு கூலி கொடுக்கப்படும். 40 நாள் தொழுதான்ல, அது கூலி கொடுக்கப்படும். வஹும்லா யுதுலமூன், அவங்க அநீதி இழைக்கப்பட மாட்டார்கள். எந்த ஒரு மனுஷன் நல்லறம் செஞ்சாலும் நல்லறத்துக்கு கூலி இல்லைன்னு நல்லா சொல்ல மாட்டான். அப்படின்னு அல்லாஹ் வந்து என்ன செய்கிறான்? 2:281, 3:25, 4:40, 4:40 எல்லாம் என்ன செய்கிறான்னு கேட்டால், இன்னல்லாஹ லா யல்ரி மிஸ்கால தர்ரத்தின் அணு அளவு அல்லாஹ் அநியாயம் செய்ய மாட்டான். ஒயின் தக்கு ஹசனத்துன் லாயிஃபுகா, நல்ல செஞ்சான்னு சொன்னால் அது பன்மடங்காக பெருக்கி கொடுப்பான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் அதை வந்து அதை அநியாயம் செய்ய மாட்டான்னு வருகிறது. அதே மாதிரி வந்து நான் உலா யுதுரமுன ஃபத்தீலா, ஒரு அணு அளவு அநீதி இழைக்கப்பட மாட்டார்கள் 4:49, 440, 4:110 வந்து உமையாமல் சுவான் எதிரும் நப்சவு, யார் ஒருத்தன் கெட்ட காரியம் செய்து தனக்கு அநீதி இழைத்து கொண்டானோ, சும்மா எஸ்தகஃபிர் இல்லாத பிறகு அல்லாட்ட மன்னிப்பு கேட்கிறானோ, எஜிதில்லாஹ கஃபூர் ரஹீமா, அல்லாஹ்வை மன்னிப்பவனாகவும் ரஹீமாகவும் காண்பான் அப்படின்னு வருகிறது. அதே மாதிரி வந்து உலா யுதுரமும் நக்கீரா, அவர்களே ஒரு அணு அளவுக்கு அவங்களுக்கு குறைக்கப்பட மாட்டாது 4:124 வருகிறது. அதே மாதிரி 6:160 இருக்கிறது, 16:111 இது இருக்கிறது.
18:49 இருக்குது. எந்த இருக்குது? எந்த ஒரு அமலுக்கும் அநீதி இழைக்கப்பட மாட்டாது, கூலி கொடுக்கப்படாமல் விட மாட்டாது. 23:62 இருக்கிறது, 4:40 இருக்கிறது. அதே மாதிரி 21:47 வந்து நான் வந்து சரியான ஒரு திராசை நிறுவுவோம், அது கடுகளவையும் விட்டு வைக்காது, அனைத்தையும் கொண்டு வருவோம். கஃபாபினா ஹாசிபீன் இப்போ நல்லவுல் மவாசீன் அல் கிஸ்தல் யௌமில் கியாமா, கியாம நாளுக்காக வேண்டி நீதியின் திராசை நிறுவுவோங்கிறான்ல. அதில் அது 40 நாள் ஒரு நாள் தூக்கி போட்டால் ஒன்றும் இல்லை ஆகுமாண்டா? ஆகாது, அனைத்துக்கும் எடை காட்டும் அப்படின்னு நல்லா சொல்லி காட்டினா 21:47. நம்ம அடிக்கடி குரானில் மனப்பாடம் செஞ்சு ஒரு சின்ன சூறாவில் கூட ஒரு வசனம் வரும், ஃபமையாமல் மிஸ்கால தர்ரத்தின் கைரையரா, அணு அளவு நன்மை ஒருவன் செய்தாலும் அதை காண்பான். ஒமையாமல் மிஸ்கால தரத்தின் ஷர்ரையரா, அணு அளவு தீமையை செஞ்சால் காண்பான். அப்போ அணு அளவு நன்மை செஞ்சாலும் காண்பான்ல, அப்போ 40 நாள் தொழுகை நன்மை தானே, அதை காண மாட்டானா? அது ஒன்றும் இல்லாமல் ஆயிருமா? அப்போ அல்லாஹ் வந்து எந்த ஒரு நன்மையுமே இல்லாமல் ஆக்கவே மாட்டான். இது அல்லாஹ்வுடைய தன்மை. அநியாயம் செய்ய மாட்டேன், கடுகளவு செய்ய மாட்டேன் அப்படிங்கிற கூட குறைய கொடுப்பான். நன்மைக்கு கூலி வந்து 10 மடங்கு 100 மடங்கு கூட கொடுப்பான். அது அப்படி தான் செய்வான்னு வருதே தவிர, நீ செய்த நன்மைக்கு உனக்கு எப்போ கூலி இல்லைன்னு போவேன்? ஈமான் இல்லாட்டி கூலி இல்லைன்னு போவோம், முகஸ்துதிக்கு செஞ்சால் கூலி இல்லைன்னு போவோம், பெருமைக்கு செஞ்சால் கூலி இல்லைன்னு போவோம். அந்த கண்டிஷனை மீறினால் கூலி இல்லை. ஆனால் கரெக்டான ஒரு செயல் இருக்குமேயானால் நீ அதை செஞ்சதுனால இது கூலி இல்லைன்னு நல்லா சொல்ல மாட்டான். அது கூலி இல்லைன்னு சொல்லக்கூடிய ஒன்றும் இருக்கிறது. இந்த ஷஹீது ஆலிமு வல்லெல்லாம் நிப்பாட்டுவாங்கல்ல, 3 பேருக்கு நல்லா கூலி இல்லைன்றுவான். ஏன்னாட்டா அவங்களாம் பெருமைக்கு செஞ்சாங்க, பெருமை எனக்கா நீ செய்யலைன்றுவான். அப்போ அல்லாவுக்காக செஞ்சது உறுதியாக நல்லா நினைத்தால் கூலி இல்லாமல் ஆக்க மாட்டான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பார்த்துறோம். அதே மாதிரி வந்து ஒரு காரியத்துக்கு வந்து அமல்கள் அழிகிறதா இருந்தால் எதுக்கு மட்டும்தான் அழியும்னு கேட்டால் ஈமான் விஷயத்துக்கு மட்டும்தான் அழியும். ஒருத்தன் வந்து அமல் செய்கிறான், செஞ்சுட்டு சிறுக்கு வச்சுட்டான், அவனுக்கு கிடையாது. சிறுக்கு அழிச்சிரு. சிறுக்கையும் அழிக்குதுன்னு கேட்டால் அல்லாவுக்காக தானே செய்கிற, அல்லா விஷயத்துலேயே தப்பு செஞ்சுட்டே அப்புறம் யார்கிட்ட வேண்டி கூலி கேட்ப? குஃபுரு அழிஞ்சிரும். அல்லாவது குள்ளாவாதுன்ட்டான். 50 வருஷம் தொழுது என்ன செய்கிறான்? அல்லாவது குள்ளாவாதுன்னு சொல்லிட்டு மாறிட்டு போயிட்டான், முர்த்ததா போயிட்டான். இவனுக்கு 50 வருஷம் கூலி கிடைக்குமா? கிடைக்காது. அது அல்லாஹ் கண்டிஷனாக போடுறான். ஈமான் உள்ளவர்களுக்கு தான் உளவு அஷரக்கூல ஹபித்தான் மாக்கானு யாமலோன், அவர்கள் இணை கற்பிப்பார்களே ஆனால் அவங்க செஞ்சதெல்லாம் அழிஞ்சு போயிடும். அப்போ எந்த ஒரு அமலை நீங்கள் செஞ்சாலும் சரி, அல்லாஹ் நீ நம்பணும், மறுமையை நம்பணும். அதை நம்பாமல் நீ போய்விட்டால், நம்பாமல் செஞ்சாலும் சரி, நம்பி செஞ்சுட்டு பிறகு நீ மாறிட்டாலும் சரிதான், உனக்கு கூலி கிடையாது. அந்த அமல் மட்டும்தான் அழியும். அழிகிறதா இருந்தால் எந்த அமல் அழியும்? நீங்கள் குஃபுரு ஷிர்கு, அதாவது இறை மறுப்பும் இணை வைப்பும், இந்த இரண்டும் இருந்தால் மட்டும்தான். அதே மாதிரி மொத்தத்தை குர்ஆனை மறுக்கிறது, ரசூலை மறுக்கிறது, காஃபிராக்கக்கூடிய காரியங்கள், அந்த மாதிரியான ஒரு காரியங்களை செய்தான்னு சொன்னால் இஸ்லாத்தை விட்டு போயிடறான். இஸ்லாத்தை விட்டு போயிடுவான்னு வருதுல, அதுக்கு தான் அமல் அழியும். இஸ்லாத்துக்குள்ளே இருப்பான்னு வரக்கூடிய கட்டத்தில் என்ன செஞ்சாலும் சரி அமல் அழியாது. இப்போ தண்ணி அடிச்சு இஸ்லாத்துக்கு போயிடுவான் ஒருத்தன், ஒருத்தர் மதுபானம் அருந்தான்னா தர்காவுக்கு போனோன்னா இஸ்லாத்துக்கு போயிடுவான், அவனுக்கு கூலி கிடைக்காது. உலகத்து கணக்கில் முஸ்லீம்னு சேர்த்துக்கிடுவோம், அதுக்கு சென்றுட்டு போங்க. அல்லது சாமி கும்பிட்றான் போய்கிட்டு அவனுக்கு இஸ்லாத்தை விட்டு போயிடுறான், அவனுக்கு கூலி கிடைக்காது. ஆனால் இவன் இதெல்லாம் இஸ்லாத்துக்குள்ளே இருந்துக்கிட்டு தான் அவன் செய்கிறான். இந்த காரியங்கள்லாம் இஸ்லாத்தை விட்டு வெளியேற்ற முடியாது, யாரும் ஃபத்வா கொடுக்க மாட்டாங்களே அப்படின்னு ஒன்று இருக்குது. அதே நேரத்தில் வந்து நம்ம தேடி பார்த்த வகையில் இந்த ஷிர்கு குஃபுரு இல்லாமல் ஒரு செயலுக்கு ஒரு அமல் அழியும் என்று சொன்னால் ஒரே ஒரு விஷயத்து குர்ஆனில் சொல்லப்பட்டிருக்கு. என்ன செயல்பட்டிருக்குன்னா, யாய் உள்ளது நாமனும் நம்பிக்கை கொண்டவர்களை 49வது சூறாவில் 2வது வசனம், லா தர்ஃபோ அஸ்வாத்தக்கும் ஃபோக்கு சவுத்தி நபி, நபியின் சத்தத்துக்கு மேல் உங்கள் சத்தத்தை உயர்த்தாதீர்கள். வலா தஜ்ஹரு லஹு பில் கௌலி க ஜஹரி பாலிக்கும் லி பாலின், உங்களில் சிலர் சிலர் மத்தியில் சத்தம் போட்டு பேசுவது போல ரசூலை விட உங்கள் குரலை உயர்த்தி விடாதீர்கள். அன் தஹபத் அமாலுக்கும், உங்கள் அமல் அழிஞ்சுவிடும். வன்தும் லா தஷூரும், நீங்கள் அறியாத விதத்தில் இந்த அமல் அழிஞ்சுவிடும். அப்போ ரசூல்லா சத்தத்துக்கு மேலே சத்தத்தை ஒசத்தி அவங்களுக்கு எதிராக கவுண்டர் கொடுத்து பேசிட்டோம் என்று சொன்னால் அமல் அழிஞ்சு போயிடும். ஒருத்தர் இயற்கையாகவே ரசூல்லா சத்தத்தை விட கடும் சத்தம் உள்ளவராக இருப்பார், அவர்களும் அழிஞ்சிருமா? அப்படி தான் வருது. லா தர்ஃபோ அஸ்வாத்தக்கும் ஃபோக்கு சவுத்தி நபி, நபியின் சத்தத்தை விட உங்கள் சத்தத்தை ஒசத்தாதீர்கள்னு வருது. அப்போ ஒசத்தாதீர்கள்னா ஒருத்தர் கனத்த குரல்காரருக்கு வந்து அமல் அழிஞ்சு போயிருந்த அர்த்தமாவதுல. ரசூல்லாட்ட பேசும் பொழுது ரசூல்லாவுடைய சத்தத்துக்கு தான் ரசூல்லா பேசுவாங்க. கனத்த குரலுக்குரியவர் அவர் குரலில் தான் பேசுவார். அப்போ கம்பேர் பண்ணும்போது இதை விட கொஞ்சம் கூடி போச்சு ஆம் அப்படின்னு தான் அர்த்தம் வருது. அந்த கருத்து தரக்கூடிய ஒரு வசனம் இருக்கிறது. அந்த வசனம் கூட அது என்ன அர்த்தத்தை செய்யுது என்று கேட்டால், ஒரு ஆள் வர்றார் ரசூல்லாட்ட வந்து, யார் சாபித்து புண்ணு கைஸுங்கிறவர் வர்றார். அப்போ வந்தோன்னு என்ன செய்கிறாருன்னு கேட்டால், அவர் இது புகாரில் 3613. அவர் என்ன பண்ணுறாருன்னு கேட்டால், நம்ம வந்து முடிஞ்சிருச்சு, நம்ம அமல்லாம் நாசமாக போச்சு, நம்ம நரகத்துக்கு தான் போவோம், நம்ம சத்தத்தை ரசூல்லாவுக்கு முன்னாடி ஒசத்தி விட்டார். ஒசத்தி விட்டு நம்ம நரகவாசி ஆகிட்டோம், இந்த வசனத்தின் பிரகாரம் நமக்கு நரகம்தான் அப்படின்னு சொல்லி ரசூல்லாட்ட வந்து முறையிடுறாரு. அப்போ ரசூல்லா சொன்னாங்க, இன்னக்க லஸ்தமின் அகலின் நார், நீ நரகவாசி இல்லைப்பா, உலாக்கிமின் அகலில் ஜன்னா, சொர்க்கவாசிங்கிறாங்க. நடந்த சம்பவம் என்ன? சத்தம் போட்டு பேசியிருக்கிறாரு. யாரை விட? ரசூல்லா விட. ரசூல்லா விட சத்தம் போட்டு பேசிவிட்டு ரசூல்லாட்ட வர்றாரு, நான் முடிஞ்சு போச்சு கதை, நரகவாசி தான் அப்படின்னு சொல்லும்போது அப்போ ரசூல்லா அவரை நோக்கி என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், இன்னக்க லஸ்தமின் அகலின் நார், நீ நரகவாசி இல்லை, வலாக்கின் மின் அகலில் ஜன்னா, சொர்க்கவாசி தான், இதை போய் அவர்கிட்ட போய் அந்த சம்மந்தப்பட்டவர்கிட்ட போய் சொல்லுங்க என்று வேறு ரசூல்லா சொல்லி அனுப்புகிறாங்க. அப்போ இதில் நம்ம என்ன வழங்குறோம்? சத்தம் போட்டு பேசி இருக்கிறது உண்மை, ரசூல்லா சத்தத்தை விட அதிகமாக பேசுனது உண்மை. அப்படி பேசி இருந்தால் இந்த வசனத்தின் பிரகாரம் அமல் அழிஞ்சு போயிடணும். ஆனால் அமல் அழிஞ்சால் நரகத்துக்கு போயிடுவார். ஆனால் ரசூல்லா என்ன செய்கிறாங்க? அப்படிப்பட்டவரை நீ நரகவாசி இல்லைங்கிறாங்க. அப்போ அந்த சத்தத்தை ஒசத்துறதுங்கிறது இந்த அர்த்தத்தில் உள்ளது இல்லை.
ஒருவருக்கு சத்தம் அதிகமாக இருப்பது என்பது ஒரு மேட்டரே கிடையாது. ரசூல்லா சத்தத்தை மெஷர்மெண்ட் வச்சு அளந்து பார்த்துட்டு இத்தனை டெசிபலில் ரசூல்லா பேசுவாங்க அப்படின்னு பேசுகிற அப்படின்னு சட்டமாண்டா அப்படி கிடையாது. ஒருத்தர் கூட சத்தம் பேசுவார், குறைய பேசுவார், அதனால எல்லாம் அமல்லாம் அழியாது. அழியான்னு ரசூல்லா விளக்கிட்டாங்க. இப்போ ஆயத்துக்கு என்ன அர்த்தம் என்று கேட்டால், அந்த அர்த்தம் என்னன்னு கேட்டால் எதுக்கு இறங்குனுச்சுன்னு அதை பார்க்கணும். அந்த சொல்லை வச்சு பார்த்தா சரிதான். ரசூல்லா விட நீங்கள் சத்தத்தை ஒசத்தக்கூடாது, அப்படி ஒசத்துனீங்கன்னா அந்த தகபத்தை அமாலுக்கும் உங்களுடைய அமல்கள் வந்து அழிஞ்சு போயிடும் அப்படின்னு வருது. அப்போ இது எதனால் எப்போ இந்த வசனம் இறங்கியது, எதை பற்றி இறங்கியது என்றால் இதனுடைய அர்த்தம் நமக்கு தெளிவாயிரும். இந்த சம்பவம் வந்து புகாரியில் 4367வது ஹதீஸில் இருக்கிறது. என்ன இருக்குன்னு கேட்டால், பனு தமீம்ங்கிற ஒரு கூட்டத்தார் வர்றாங்க. பொதுவாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து வெளியூர்கள்லேருந்து ஒரு கூட்டத்தார் இஸ்லாத்தை தழுவுனாங்கன்னு சொன்னால் கூட்டமாக தானே வருவாங்க. ஒரு 50 பேர் வர்றாங்கன்னு வைங்க, என்ன செய்வாங்கன்னா அதில் ஒரு ஆளை செலக்ட் பண்ணி நீ தான் அந்த மக்களுக்கு தலைவராக இருந்து வழி நடத்தணும்னு ஒரு ஆளை தலைவரை நியமிச்சு அமீர் ஆக்கிடுவாங்க. அவர் தான் நீ கட்டுப்பட்டு நடக்கணும். எந்த ஒரு கூட்டம் வந்தாலும் மதீனாவில் இருப்பார்களே, ஆனால் அவங்க ரசூல் அமீராக இருந்துக்கிடுவாங்க. வெளியூர்லேருந்து வந்தார்கள் என்று சொன்னால் அவங்களுக்குன்னு ஒரு கட்டுக்கோப்பு இருக்கணும்ல. அதுக்கு என்ன செய்வாங்கன்னு கேட்டால் ஒரு அதிகாரியை, நீ தான் இவர் தான் உனக்கு வந்து கவர்னரு, இவர் தான் உனக்கு தாசில்தார்னு சொல்கிற மாதிரி என்ன செய்வாங்க, ஒரு ஆளை நியமிப்பாங்க அவர்களில் இருந்த. இது ரசூல்லாவுடைய ஒரு வழக்கம். அப்போ கதிம ரக்குபுன் மின் பனி தமீமின் அலர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பனு தமீம் கூட்டத்தார்கள் வந்து ரசூல்லாவிடத்தில் வந்தார்கள். வந்த உடனே வந்த பேரெல்லாம் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டெல்லாம் போயிட்டாங்க. அப்போ ஒரு ஆளை தலைவரை நியமிக்கணும். நியமிக்கிறது யாருடைய வேலை? ரசூல்லாவுடைய வேலை. அப்போ அபூபக்கர் என்ன செய்கிறாருன்னு கேட்டால், அம்மிரில் காக்கா பின் மஅபத் பின் ஜுராரா, அந்த சபையில் வந்து பனு தமீம் கூட்டத்தில் வந்த ஆட்களில் காக்கான்னு ஒருத்தர் வந்திருக்கிறார். அவரை சுட்டி காட்டி இவரை நீங்கள் அமீராக்குங்கிற ரசூல்லாட்ட சொல்கிறாங்க. யாரை சொல்கிறா? அபூபக்கர். ரசூல்லா தான் அவர் சுயமாக முடிவெடுப்பாங்க, யாரை தலைவராக்குறன்னு அவங்களுக்கு தெரியும். ரசூல்லா சொல்கிறதுக்கு முந்திக்கிட்டு என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், ரசூல்லா எடுக்க வேண்டிய ஒரு முடிவை அவங்கள எடுக்க விடாமல் நான் சொல்கிறபடி நடங்கன்னு சொல்கிறது இருக்குல்ல, அதுதான் அதோட அர்த்தம்னு விளங்குது. அதில் என்ன வருது? உங்களுடைய சொல்லை ரசூல்லாவுடைய சொல்லை விட வச்சுறாங்க, லாத்து கத்திமு, அல்லாஹ் ரசூலுக்கு முன்னாடி நீங்கள் முந்தி கொண்டு முந்திரி கொட்ட மாதிரி முந்தாதீர்கள்னு வர்றதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டால், அபூபக்கர் என்ன செய்கிறாருன்னு கேட்டால், நீங்கள் வந்து காக்காங்கிற ஒரு ஆளை நீங்கள் அமீரை ஆக்குங்க அப்படிங்கிறார். அப்போ உமர் அங்கே உட்காந்துருக்குறாங்க. அவங்களுக்கு என்ன செய்யணும், அதில் பார்க்குறாங்க, அவங்களுக்கு தெரிஞ்ச ஒருத்தர் அங்கே இருக்கிறாரு. அந்த பனு தமீம் கூட்டத்தில் வந்த ஆட்களில் ஒருத்தர் அபூபக்கர் தெரிஞ்சார், அவர் அவருக்கு சிபாரிசு பண்ணிட்டார். அதே கூட்டத்தில் வந்து உமருக்கு வேண்டிய ஒருத்தர் அறிமுகமான ஒரு ஆள் இருக்கிறாரு. அப்போ உமர் சொல்கிறாரு, பல் அம்மிரில் அக்ரா பின் ஹாபிஸ், அக்ரா பின் ஹாபிஸ் இருக்கார், அவரை தலைவராக்குங்க. இவர் வந்து இவரை தலைவராக்குங்கிறாரு, அவரை இவரை தலைவராக்குங்கிறார்.
அப்போ அபுபக்கர் சரியான கோபமாக போச்சு. அவர் உமர்கிட்ட சண்டைக்கு போகிறாங்க. மா அறத்தை இல்லா ஹிலாஃபி, எனக்கு மாற்றம் செய்கிறதுக்கு தான் நீ எனக்கு வீம்புக்கு பேசுகிறேன், சண்டைக்கு வர்றதுக்காக வேண்டி நீ பேசுகிற, நான் ஒரு ஆளை சொல்லியிருக்கும்போது நீ இப்படி வேற ஒரு ஆளை சொல்லலாம் அப்படின்னு உமர்கிட்ட போய் அவங்க சண்டைக்கு போகிறாங்க. உமர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், நான் உனக்கு மாற்றமாகலாம் சொல்லலப்ப, எனக்கு இவர் தான் பிடிச்சிருக்குது அதனால் சொன்னேன், உனக்கு மாற்றமாகலாம் சொல்லலைன்னு சொல்லி இது ரசூல்லாவுக்கு முன்னாடி சண்டை நடக்குது ரெண்டு பேருக்கும். ரசூல்லா இருக்கிறாங்க, ஒரு ஆளை தலைவராக நியமிக்க சொல்கிறாங்க, இவர் ஒரு ஆள் நியமிக்க சொல்கிறாரு, ஒரு தப்பு. அதை சொல்லும் பொழுது ரெண்டு பேருக்கு மத்தியில் நான் சொன்னால விட்டு நீ இப்படி வேற ஆளை சொல்ல போச்சுன்னு சொல்லி அவங்க ரெண்டு பேருக்கு மத்தியில் சத்தம் எப்படி ஆயிடுச்சுன்னா, மாறையா ரெண்டு பேரும் பயங்கரமாக சண்டை போட்டு கொண்டார்கள். ஹத்தர்த்தஃபத் அஸ்வாத்துஹுமா, ரெண்டு பேருடைய சத்தங்களும் பயங்கரமாக உயர்ந்து விட்டது. அப்போதுதான் ஃபனசல ஃபீ தாலிக்க, இந்த விஷயமாகத்தான் இறங்கியது யாயுஹல்லதி நாமனு இந்த வசனம் இருக்குல்ல, ரசூல்லாவுடைய சத்தத்தை விட ஒசத்தாதீங்கிற குஜராத்தில் ஒன்றாவது வசனம், முதல் வசனம், அந்த வசனம் வந்து இறங்கியது அப்படின்னு வருது. அப்போ என்ன வழங்குறோம்னு கேட்டால், ரசூல்லா வந்து சத்தத்தை ஒசத்துறதுன்னா சத்தம் ஒசத்துன்னு அர்த்தம் கிடையாது, ஏன் சொல்ல நீங்கள் ஏற்றுக்கிறணுன்னு சொல்லுவது. ரசூல்லாவுடைய சத்தத்தை ஒரு டெசிபல் கணக்குக்கு உள்ள வசனம் அல்ல அது. ரசூல்லா முடிவெடுக்க வேண்டிய விஷயத்தில் நான் சொல்கிறபடி தான் நீங்கள் ரசூல் முடிவெடுக்கணும்னு நீங்கள் சொல்வீர்களே ஆனால் அது எதிர்க்கிறது தான், அல்லாவுக்கு பிடிக்காது, அது அமல் அழிஞ்சு போயிடும். ரசூல் வச்சுக்கிற அல்லாவுடைய அவர் முடிவெடுப்பார், வகி தொடர்பில் இருக்கிறாரு, யாரை நியமிக்கணும்னு அவருக்கு தெரியும். அவர் முடிவெடுக்க விடாமல் நீங்கள் முந்திக்கிட்டு முடிவெடுப்பதும், நீங்கள் ரசூல்லாவுக்கு உத்தரவு போடுவதும், இவரை போடுங்க அவரை போடுங்கன்னு ரசூல்லாவுக்கு நீங்கள் கட்டளை போடுவதும் வந்தால் அமல் அழிஞ்சிரும். அப்போ சத்தத்தை ஒசத்தக்கூடாதுங்கிறது உயர்ந்த குரலுங்கிற அர்த்தத்துக்கு கிடையாது. ரசூல்லா எடுக்க வேண்டிய முடிவை எடுக்க விடாமல் ஆக்கி ஏன் முடிவைத்தான் ரசூல்லா ஏற்றுக்கிறணுங்கிறாங்களே, அதுக்கு பேர் தான் சத்தத்தை ஒசத்துறது. இதுக்கு தான் இறங்கி. அதனால தான் சத்தத்தை ஒசத்துனார்ல ஒருத்தர், அவரை வந்து நீ நரகவாசி இல்லைன்ட்டாங்க, அந்த அர்த்தம் கிடையாதுங்கிறதுனால. அப்போ யாருக்கு உள்ள விஷயம் இது? இனிமேல் ரசூல்லா அல்லாவுடைய தூதர்னு ஒருத்தர் ஏற்றுக்கிட்டீங்க, அவர் இப்போ வரக்கூடிய ஒரு இஸ்லாமிய அடிப்படையில் ஒரு தலைவர் நியமிக்கிற அதிகாரம் அவருக்கு இருக்கிறது. அவர் நியமிக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் உட்காந்து என்ன செய்யக்கூடாது, நீங்கள் உங்கள்கிட்ட கேட்டால் சொல்லலாம், என்னப்பா உங்களுக்கு யாராவது தெரியுதா சொல்லுங்கன்னா நீங்கள் சொல்லலாம். இல்லைன்னா ரசூல்லா தான் இப்போ வழக்கமாக நியமிப்பாங்க, பேசாமல் வாய மூடிட்டு இருக்கணுமே தவிர நீங்களாக முந்திக்கிட்டு இவரை போடுங்க அவரை போடுங்க, இது வேறு இடத்துல வச்சுக்கிறீங்க, இங்கே வச்சுக்கிற ரசூல்லாட்ட வைக்கக்கூடாது. அப்படி ரசூல்லாட்ட வச்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் அமல் அழிஞ்சிரும். அப்போ அந்த அமல் அழியிறது வந்து இது ஒன்றுக்கு தான், அந்த ஈமான் இல்லாத விஷயத்துக்கு வர்றாங்க, இது ஒன்று தான் வருது. இதனுடைய அர்த்தம் கூட என்னன்னு கேட்டால் ரசூல்லா எதிர்க்கிறதுங்க அர்த்தம் தான். வகையில் ரசூல்லா அது கூட இன்றைக்கி நமக்கு பொருந்தாது. நம்ம யார் ரசூல்லா முடிவுக்கு முந்திக்கிட்டு பேச இயலாது. இந்த சம்பவம் வந்து ரசூல்லாவுக்கு பிந்தி வரக்கூடிய மக்களுக்கு நடைமுறைப்படுத்துறதுக்கு உண்மைகள் இல்லை. ரசூல்லா வாழ்ந்தா தான் என்ன செய்ய முடியும், அவங்க ஒரு முடிவை சொல்லும்போது எதிர்க்கிறங்கிற ஒரு அர்த்தம் வரும். அந்த கான்செப்ட் இப்போ கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது இந்த வசனத்தை அந்த 40 நாள் தொழுகை போதும்னா எப்படி சரியாக வரும்? நன்மைகள் தானே தீமைகளை அழிக்கும், தீமைகள் வந்து நன்மைகள் அழிக்காத. அதெல்லாம் சிந்திச்சு பார்த்தோம்னு சொன்னால் இது வந்து இந்த ஹதீஸ் இந்த மாதிரி ஜோசியன்ட்ட போனால் 40 நாள் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது. அதே மாதிரி எதுலெல்லாம் வருது அந்த மாதிரி அமல்கள் அழிஞ்சு போயிடும். இந்த மாதிரி எதுக்கெல்லாம் வருகிறதோ அதெல்லாம் ஈமான் ஷிர்க்கு தொடர்புடையதாக இருக்குமேயானால் அழிஞ்சிருச்சுன்னு அர்த்தம் எடுங்க. அது இல்லாமல் ஒரு அமல் இதை செஞ்சால் அது போயிடும், அதை செஞ்சால் இது போயிடும்னு கேட்டால் அப்படி அல்லாஹ்வுடைய தீர்ப்பு இருக்காது. எல்லாம் அநியாயக்காரன் வந்துடுறான். அல்லாஹ் வந்து என்ன செய்கிறான், இவ்வளோ 40 நாளைக்கு ஒருத்தன் முட்டி முட்டி தொழுதுருக்கிறான், நேரத்தை ஒதுக்கி ஒன்றும் கிடையாது போடான்னா அப்போ அநியாயம் தானே அது. கரெக்டாகவும் செஞ்சுருக்கிறான், இகலாசாக செஞ்சுருக்கிறான். தண்ணி அடித்தான் சரி ஓகே தெரிஞ்சுட்டு ஒழுங்காக தொழுவுறான். தொழுதுலாம் முடித்த பிறகு உனக்கு கூலி கிடைக்காது அப்படின்னு சொன்னால் இது அநீதி தானே. இந்த அநீதி எல்லாம் செய்வானா? செய்ய மாட்டான். அதுக்கு என்ன செய்வான், அந்த குடிச்சதெல்லாம் மன்னிக்கலைன்னா அதுக்கு 2 அடியை போட்டுவிட்டு இதுக்கு ஒரு கூலியை கொடுப்பான். அப்படி தான் நல்லா செய்வானே தவிர அந்த ஹதீஸ் இருந்தாலும் அது வந்து சரி கிடையாது, கருத்து சரி கிடையாது. எந்த ஒரு தண்ணி அடிக்கிற காரணத்தினாலேயோ வேறு என்ன செஞ்ச காரணத்தினாலேயோ நீங்கள் எதுவே செஞ்சாலும் சரி எந்த அமலும் அழியாது. நீங்கள் எந்த மாதிரி தவறுகள் செஞ்சாலும் சரி தான், அந்த தவறுக்கும் உங்களுடைய அமலுக்கும் தொடர்பு இல்லை. தவறுக்கு தனி தண்டனை மன்னிக்காவிட்டால், நன்மைக்கு கூலி எல்லாம் ஏற்றுக்கொண்டு விட்டால். அவ்வளோ.